வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரசாங்கம் மின்சார கட்டணத்தை 25 முதல் 30% அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கும்பரப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் வைத்து இதனை தெரிவித்த அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் பதவியேற்பதற்கு முன்னர் தேர்தல் மேடைகளில் மின்சார கட்டணத்தை 32% குறைப்பதாக உறுதியளித்தது. ஆனால் இப்பொழுது அதனை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இது மக்களை ஏமாற்றும் செயல். அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் கைவிட்டுள்ளன. எரிபொருளை துறைமுகத்தில் இறக்கும் விலைக்கு வழங்குவதாக அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் கூறியது. ஆனால் இப்பொழுது அரசாங்கம் என்ன செய்கிறது? வெறும் பொய்களால் அரசாங்கம் 220 லட்சம் மக்களை ஏமாற்றியுள்ளது என சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ராயாங்க அமைச்சர் பிள்ளையான் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் ராயாங்க அமைச்சர் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினர் தடுத்து வைத்து விசாரிக்கின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். மேலும் அவர் 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சிக்கு ஏனைய தரப்புகள் ஆதரவளிக்கும் வகையிலான உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியா உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா சந்திரலிங்கம் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு எட்டப்பட்டுள்ள உடன்பாடானது உள்ளூராட்சி மன்றத்துடன் மாத்திரம் முடியாமல் தொடர வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் எக்ஸ் தள பதிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பாடகி சின்மயி கருத்திட்டுள்ளார். கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து தாம் கவலை அடைவதாகவும், உள்நாட்டு போரின் இறுதி கட்டங்களில் இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை எனவும், தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாகவும் நாமல் ராஜபக்ச எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையிலேயே பாடகி சின்மயி தட் முழு பூசணிக்காயை ஒரேயொரு பருக்கை சோற்றில் மறைக்க ட்ரை பண்ணுற மூமெண்ட் என பதிவிட்டுள்ளார்.
ஜேவிபியின் 60வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்கள் அச்சுறுத்தும் வகையில் உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அச்சுறுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தனது எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த பதிவில் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளதாவது, தங்களிடம் 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகிறார் என பதிவிட்டுள்ளார். முழுமையான அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும் என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தமது பதிவில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பதானது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவம் என கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். குறித்த நினைவு தூபிக்கு எதிர்ப்பை வெளியிட்டு தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கனடாவில் தமிழர் இன படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக ராஜதந்திர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் உள்நாட்டு போரின் இறுதி கட்டங்களில் இலங்கை இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர் தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவிப்பதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் எக்ஸ் பதிவை சுட்டிக்காட்டியுள்ள கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் தமிழர் இன படுகொலை நினைவு தூபிக்கான ராஜபக்ச குடும்பத்தின் எதிர்ப்பு சரியான பாதையில் தாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமிஞ்சையாகும் என்றும் பதிவிட்டுள்ளார். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளிற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த குடும்பம் பொறுப்பு கூறலை எதிர்கொள்வதற்கு பதிலாக இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஆடம்பரத்தில் மறைந்துள்ளது என்றும் கனடாவின் பிரம்டன் நகர முதல்வர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 40 பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டின் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் வெவ்வேறு பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. தாக்குதலில் கொல்லப்பட்ட 40 பேரில் சுமார் 36 பேரின் சடலங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து அமைத்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் தங்களை தவிர்க்க முடியாது என OPS ஆதரவாளர் வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு OPS அணிக்கு முக்கியத்துவம் குறைந்துவிட்டது என எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். மேலும் கூட்டணியில் தொடர்வது குறித்து OPS அறிவிப்பார் என்றும் வைத்திலிங்கம் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.